ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் பண்ணிருக்கோம். ஒரு வீட்டில் நம்ம டேங்க், ஒரு வாட்டர் டேங்க்கில் எவ்வளோ தண்ணி இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் ஏறுது அப்படின்றத ஒரு ஒரு லெவலில் இதில் வச்சு போர்டாக வச்சு காமிச்சிருக்கோம். இதில் வந்து ஒரு டேங்க்கு நம்ம வீட்டில் உள்ள டேங்க்கை அசியூம் பண்ணிக்கிறோம். இந்த இதில் வந்து சென்சார் வச்சுருக்கோம். இதில் 1 by 1 by ஒரு 4 சென்சார் வச்சுருக்கோம். 4 லைட்டு இண்டிகேட்டர் வச்சுருக்கோம். அதில் ஒரு பாட்டில் அது கூட லிங்க் பண்ணி மோட்டாராக இதை கன்சல்ட் பண்ணி இந்த பாட்டில் அப் பண்ணோம்னா தண்ணி ஏறும், டவுன் பண்ணோம்னா தண்ணி இறங்கிடும். இது வந்து எப்படி ஆகுதுன்னா ஒரு சர்க்யூட் மூலயமா ஒர்க் ஆகுது. இது இதில் வந்து என்னென்னா இதில் வந்து 4 டிரான்சிஸ்டரு, அதில் சுவிட்சு எல்லாம் கனெக்ட் பண்ணி இதில் எல்லாம் டயக்ராம் பண்ணி போட்டிருக்கோம். அதில் ஒரு பஸரு, ஒரு லைட்டு, ஒரு சுவிட்சு மூலயமா இப்போ இந்த மோட்டார் ஃபங்க்ஷன் ஆக போகுது. இது எப்படின்றத நம்ம பார்த்துருவோம். இப்போ நம்ம சுவிட்சை ப்ரெஸ் பண்ணி ஆன் பண்ணிக்க போகிறோம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ இந்த டேங்க்கில் தண்ணி எப்படி ஏறுதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மோட்டார் ஆன் பண்ணோடனே தண்ணி ஏறும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ 25% ஏறுது அப்படின்றத இந்த பாட்டிலை டவுன் பண்ணி அப் பண்ணும்போது பாட்டில் தண்ணி ஒவ்வொரு பர்சன்டேஜாக இந்த வாட்டர் டேங்க்கில் ஏறும். இப்போ 50% ஏறுதுன்னு அர்த்தம். அதுக்கடுத்து இன்னும் அப் பண்ணும்போது 75% ஏறுது. அதுக்கடுத்தது இன்னும் மோட்டார் ரன் ஆக ரன் ஆக உங்கள் நம்ம வீட்டில் எவ்வளோ டேங்க்கில் தண்ணி ஏறிட்டுருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டேங்க்கோடைய ஃபுல் கெப்பாசிட்டி அந்த லெவல் வந்தோடனே உங்களுக்கு ரெட் லைட் எரியும், உங்களுக்கு பஸர் சவுண்டு வரும். இது நம்ம வீட்டில் தண்ணி வேஸ்டேஜாக மோட்டார் ஓடி ரன் ஆகிட்டே இருக்கிறத அவாய்ட் பண்ணுறதுக்காக கரண்ட் பில்லும் கன்சம்ஷன் ஆகும், வாட்டரையும் நம்ம வேஸ்டேஜ் ஆகாமல் நம்ம யூஸ் பண்ணலான்றதை இந்த டெமோ பண்ணுறதுக்காக இந்த மாடலை பண்ணிருக்கோம். இப்போ ஒரு ஒரு லெவலாக இப்போ தண்ணி குறைஞ்ச குறைஞ்ச நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண தண்ணி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து எவ்வளோ தண்ணி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த இண்டிகேட்டரு போர்டு நம்ம வச்சுருக்கோம். வீட்டில் வச்சுக்கலாம் இதை. இதனால் நமக்கு என்ன யூசேஜ்னால் வீட்டில் வேஸ்டேஜ் ஆகக்கூடிய மோட்டார் போட்டு ரன் ஆகிட்டே இருக்கக்கூடிய தண்ணியினால் இந்த தண்ணியை வந்து எப்போதும் எவ்வளோ இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று கரண்ட் பில்லு நமக்கு தண்ணி இவ்வளோ தான் யூஸ் பண்ணுறோம், தேவையில்லாமல் தண்ணி போட்டு வேஸ்டேஜ் ஆகாது, மோட்டார் ஓடிக்கிட்டே ரன் ஆகிட்டே இருக்காமல். இதில் நம்ம என்ன யூசேஜுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். இப்போ இது நம்ம சேனலை பார்க்குறதுனால லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.